பிலிப்பியர்கள் நிருபம் 3 அதிகாரம் 20 வசனம் சொல்லுது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய JESUS CHRIST எனும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஏன் உங்களுக்கு போதுங்கிற மனநிலை இல்லை தெரியுமா? எத்தனை பேர் திடீர்னு தேவனுடைய வருகை இருக்குன்னு சொல்லி தேவ பயத்தோட இரவு நேரத்துல நான் பகல என்னென்ன தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி என்னை மன்னிச்சுக்கணும்னு சொல்லி படுக்கிறீங்க. உண்மையை சொல்லுங்க, கிடையாது. ஆனா என் ஆண்டோடைய வருகை எப்போ இருக்குன்னே தெரியாதுங்கிறதான ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்குமே. ஆனா பகலெல்லாம் சின்ன சின்ன குற்றம் வந்துட்டுனா என்னை மனுஷர் ஆண்டவரே. இங்க நீங்க பாருங்க, என் ஆண்டவர் எப்பொழுது வருவார், என்னுடைய தேவன் எப்பொழுது வானிலே தோன்றுவார் என்றதான ஒரு எதிர்பார்ப்பு தான் அவருக்குள்ள இருந்துச்சு. அதனால இந்த உலகத்துல இருந்துச்சோ இல்லையோ, ஏன் குடியிருப்பு எங்க? இப்ப நான் என் குடியிருப்பு எங்க? சிறைச்சாலை. ஆனா என் உண்மையான என் குடியிருப்பு எங்க தெரியுமா? பரலோகம். நீ சாப்பாடு தந்தாலும் சரி, நீ தண்ணி தந்தாலும் சரி, நீ என்னை அடிச்சாலும் சரி, என் தலையை வெட்டினாலும் சரி, என்னுடைய குடியிருப்பு பரலோகத்துல இருக்கு. நான் அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு எதை குறித்தும் கவலை இல்லை. போதும் என்கிறதான மனநிலை எதிலிருந்தெல்லாம் வருது? ஜெபஜீவியம் வேணும். அடுத்து என்ன? தேவனுடைய பலத்தை இடைக்கட்டவர்களா இருக்கு, பரிசுத்த பலன் வேணும். அடுத்து என்ன? உங்களோட சிந்தனை எதை குறித்து இருக்கணும்? எப்ப ஆண்டவர் வருவார், எப்ப ஆண்டவர் வருவார் சொல்லி எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருக்கணும். உங்களை நீங்க பாருங்க, பரலோகத்தை எதிர்பார்த்து ஜீவிக்கூடியதான ஜனங்களா நீங்க. அடுத்தது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு ஒரு தேசமே எப்படி இருக்கணுங்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 23 அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க.
தீருவின் பாரம்,
தீருவின் பாரம், அதாவது ஒரு கடற்கரை பட்டணம், ஒரு கடற்கரை இடம், செல்வ செழிப்பு நிறைந்தது. பல இடங்கள்ல உள்ளவங்க எல்லாம் அங்கதான் கடற்கரை கப்பலை கொண்டு வர வேண்டியிருக்கு. அங்க வர்த்தகம் பயங்கரமா நடக்கும், பயங்கர செழிப்பு. வாசித்து முடிங்க.
தீருவின் பாரம், தர்ஷீஷ் கப்பல்களே அலறுங்கள்.
தர்ஷீஷ்னா ஸ்பெயின். அங்க என்ன அலறுங்கள், ஏன்னா நல்ல வருமானம் வருது, ஆனா ஆண்டவர் தேடல.
அது வீடு இல்லாதபடிக்கும் அதில் வருவார் இல்லாதபடிக்கும் பாழாக்கப்பட்டது. இந்த செய்தி கீத்தீம் தேசத்திலிருந்து அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது.
சரி, 8வது வசனம் வாசிங்க.
கிரீடம் தரிப்பிக்கும் தீருவுக்கு விரோதமாக இதை
அதாவது செல்வம் செழிச்சிட்டு இப்ப ஆண்டோடைய கோபம் அந்த ஜனங்களுக்கு மேல வருது, தண்டனை வருது. என்ன சொல்றாரு? கிரீடம் தரிப்பிக்கும் தீர்வுக்கு. அப்படின்னா அவ்வளவு செல்வ செழிப்பு, ராஜாக்கள் மாதிரி ஜனங்கள் இருக்காங்க. செல்வ செழிப்பு இருக்கிற ஜனங்களுக்கு அங்க என்ன நியாய தீர்ப்பு வருது. அந்த நியாய தீர்ப்பை கொடுக்கிறது யாரு? நான் தான் சொல்லி ஆண்டவர் சொல்றாரு.
கிரீடம் தரிப்பிக்கும் தீர்வுக்கு விரோதமாக இதை யோசித்து தீர்மானித்தவர் யார்?
ம் ம்
அதன் வர்த்தகர் பிரபுக்களும் அதன் வியாபாரிகள் பூமியின் கனவான்களுமாமே.
ம் அப்ப அந்த மக்கள் வர்த்தகம் பண்ணி வியாபாரம் பண்ணி பயங்கர செல்வ செழிப்பா இருக்கிறாங்க. அந்த சாதாரண வர்த்தகர்களே பிரபுக்கள் போல செழிப்பா இருக்காங்க, வியாபாரிகளே கனவான்கள் போல பயங்கர செழிப்பா இருக்காங்க. ஆனா அந்த தேசத்தை ஆண்டவர் அடிச்சார். அடிக்கும் போது அந்த தேசம் எப்படி மாறும்னு சொன்னார் தெரியுமா? அதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. 18வது வசனம் வாசிங்க.
அதன் வியாபாரமும் அதன் பணயமும் கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்படும்.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வசதியானவங்க இருப்பீங்க, பெரிய பிசினஸ் பண்ணலாம், இல்ல நிறைய மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கலாம். ஆண்டவர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். என்ன சொல்றாரு? அதன் வியாபாரமும் அதன் பணயமும் அதனுடைய லாபமும் அதன் சம்பளமும் யாருக்கு போகுமா? கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்படும். தேவனுக்கென்று, மற்ற ஜனங்களுக்கென்று, ஏழைகளுக்கென்று கொடுக்கப்படும். கட்டளை மாதிரியே பண்ணிட்டார். அப்படியே பண்ண வச்சிருவார்.
அது பொக்கிஷமாய் சேர்க்கப்படுவதும் இல்லை,
1 லட்ச ரூபா சம்பளம், 50,000 ரூபாய் செலவு பண்ணுவோம், மீதி சேர்த்து வைப்போம். 2 மாசம் சம்பளம், 3 மாசம் சம்பளம் சேர்த்து என்ன நகை வாங்கி வைக்கலாம், நகை வாங்கி வைக்கலாம். பயங்கர யோசனை மனைவிக்கும் புருஷனுக்கும். ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அது பொக்கிஷமாய் சேர்க்கப்படுவதும் இல்லை,
பூட்டி வைக்கப்படுவதும் இல்லை. கர்த்தருடைய சமூகத்தில் வாசமாயிருக்கிறவர்கள் திருப்தியாக சாப்பிடவும் நல்ல வஸ்திரங்களை தரிக்கவும் அதன் வியாபாரம் அவர்களை சேரும்.
என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உலகத்துல ஏழைகள் ஏகப்பட்டவர் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த சபைக்கு வரக்கூடிய ஜனங்களை ஏழைகள் நிறைய உண்டு. இங்க வேதம் என்ன சொல்லுமா? கர்த்தருடைய சமூகத்தில் வாசமா இருக்கிறவர்களை திருப்தியாக, உலகத்துல திருப்திப்படுத்த முடியாது, பஞ்சம் பட்டினி எல்லாம் நிறைய இருக்கும். ஆனா முதல்ல நீங்க என்ன செய்யுங்க, இந்த சுவிசேஷம் கேட்கறீங்களே, நீங்க இருந்த இடத்திலே இருந்து எல்லாத்தையும் கோர்வையா கேட்கறது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா இந்த உலகத்துல பஞ்சம் உண்டு. என்ன பஞ்சம்? ஆகார குறைவினால் உள்ள பஞ்சம் இல்லை, வசனங்கள் கேட்கக்கூடாதுன்னு பஞ்சம். ஏன்னா யதார்த்தமா சொல்லி தரக்கூடிய ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ பவுல் அப்போஸ்தலர் குறித்து சொன்னேன். அடுத்து என்ன? ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு ஒரு தேசமே எப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்கணுமா, கொடுக்கணுமா. நீ சேர்த்து வைக்காத, பூட்டி வைக்காத, லாக்கர்ல வைக்காத, அதை கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு அவருடைய ஜனங்கள்ட்ட நீ கேளு. நீ சாப்பிட்டியா சாப்பிட்டியா நீ கேளு, இல்லையா நீ என்ன செய்ய சாப்பாடு கொடு. அதுலதான் ஐயா சந்தோஷம், அதுலதான் திருப்தி. அதனால இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? அதாவது ஒரு தேசமே எப்படி இருக்கணுங்கிறது, கொடுக்கணும். மனநிலை எப்படி இருக்கணுமா? சேர்த்து வைக்கணும்னு இல்லை, கொடுக்கணுங்கிறது.